Chennai ஆதம்பாக்கத்தில் கேபிள் ஒயர்கள் கட்டப்பட்ட கம்பம் உடைந்து ஆபத்தான நிலையில் சாய்ந்து காணப்படுவதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்துடன் சாலையை கடந்து செல்வதாக தெரிவித்துள்ளனர். ஆதம்பாக்கம் அம்பேத்கர் 4வது தெருவில் கேபிள் ஒயர்கள் தொங்கிக் கொண்டிருப்பதுடன் இருசக்கர வாகனம் ஓட்டிச் செல்வோரின் கழுத்தில் சிக்கி விபத்து ஏற்படும் அபாயம் நிலவுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒயர்கள் கட்டப்பட்டுள்ள மின்கம்பம் உடைந்து பாதியளவு சாய்ந்துள்ளதால் எந்த நேரத்திலும் கீழே விழுந்து மிக பெரும் ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் நிலவுவதாகவும் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து ஒரு வார காலம் ஆன நிலையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.